ஃப்ரெண்ட்ஸ், நான் கொண்டு வரேன், நீ இதை மட்டும் எடுத்துக்கு பாப்பா, இந்த சோளக்கருது மாட்டுக்கு.
உங்களுக்கு கம்முன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஊருக்கு கிளம்பியாச்சு. எங்கள் பெரியம்மா இரு இருன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஸ்கூல் இருக்கிறனால போய் தான் ஆகணும், அதனால் கிளம்புறோம். பெரியப்பாவும் ரொம்ப
கொண்டு போ, போயிட்டு வாங்க.
ரொம்ப சோகமாயிட்டார் ஊருக்கு போகிறேன்னு சொன்னோன்னே. பெரியப்பா
ராசி நல்லா படிச்சாமி.
வேற சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கிறாரு.
கண்ணு எல்லாம் மேலே கிடக்கிறது என்ன கிடக்குதுன்னு பாரு. டிவி மேலே அப்புறமா நான் கழுவி
அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வரேன்.
நிலமா போயிட்டு வாங்க. டாட்டா, வணக்கம்.
அவருக்கு சொல்லிடு,
ஊருக்கு புறப்படுறீங்கள தாத்தா மட்டும் அவங்க பெரியப்பா ஊருக்கு போறாங்களே இருக்கு சொல்லு அப்படிங்கிறாரு.
சொல்லிருங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வரோன்னு.
இன்னும் இருக்கணும் மாமா.
2 வாரம் கழிச்சு வரேன்.
நான் சொன்னேன், ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு வர்றாங்களாம்மா, பள்ளிக்கூடம் போவோன்னு கம்னு படுத்துரு அப்படின்னு. அப்போ படுத்துருக்குறோங்கிறாரு.
சனிக்கிழமை வரேன், சனிக்கிழமை வரேன்.
டாட்டா, நீங்கள் போயிட்டு நிதமாக போயிட்டு வாங்க.
ஃபோன் பண்ணுறேன்.
பார்த்து போயிட்டு வாங்க. எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ சரி, ஃபோன் பண்ணுறேன்.
டிவி மேலே இருக்கிறதெல்லாம் பாரு.
ம், எடுத்துட்டேன்
டிவி மேலே ஏதாச்சும் இருக்குதுன்னு பாருங்க.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
டிவி மேலே ஏதாச்சும் அந்த சிலர் மேலே ஏதாச்சும் வச்சுக்கிறீங்க, பார்த்து எடுத்துட்டு போங்க சித்தா.
ஓ, ஒன்றுமில்ல.
அங்கே போய் அதை காணும் இதை காணும் அப்படிங்கோ.
பாய்.